ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து மேற்கோள்கள் என்ற தலைப்பில் உள்ள பகுதிகளை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் சென்ற ஆண்டு நடந்த போலீஸ் தேர்வில் வெற்றி பெற்று உடல் தகுதிக்கு மருத்துவ சான்றுக்கு போயிருப்பீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். நாளை அடுத்து செல்லப்போற மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். வாங்க வினாக்களை பார்ப்போம். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் க. சச்சிதானந்தம். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றவர் க. சச்சிதானந்தம். அடுத்து உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றன மாட்டின் அது உருவமாகும் சொன்னது தண்டி. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றன மாட்டின் அது உருவமாகும் தண்டி. களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய் உன் புன்னகைதான் அதற்கு சான்று. அறிஞர் அண்ணா. களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய் உன் புன்னகைதான் அதற்கு சான்று. அறிஞர் அண்ணா. அடுத்து இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை என்று கூறியவர் பாரதியார். இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை என்று கூறியவர் பாரதியார். அடுத்து வண்டோடு புக்க மணவாய் தென்றல், இந்த வரி இடம்பெறும் நூல் சிலப்பதிகாரம். வண்டோடு புக்க மணவாய் தென்றல் சிலப்பதிகாரம். வாயு வழக்கம் அறிந்து செறிந்த அடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் கூறியவர் ஔவையார். வாயு வழக்கம் அறிந்து செறிந்த அடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்றவர் ஔவையார். வலிமிகின் வலியில்லை என்ற கூறும் நூல் புறநானூறு கூறியவர் ஐயூர் முடவனார். வலிமிகின் வலியில்லை புறநானூறு ஐயூர் முடவனார். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்று கூறும் நூல் சிலப்பதிகாரம். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்று கூறும் நூல் சிலப்பதிகாரம்.
அடுத்து பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வையலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. கம்பராமாயணம். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையும் என்று கூறும் நூல் கம்பராமாயணம். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்று கூறும் நூல் கலிங்கத்து பரணி. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்று கூறும் நூல் கலிங்கத்து பரணி. அடுத்து உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தம்மியர் உண்டலும் இலரே என்று கூறும் நூல் புறநானூறு. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தர்தம் இயைவதாயினும் இனிது என தம்மியர் உண்டலும் இலரே என்று கூறும் நூல் புறநானூறு. குறள் உணங்கு விதைத்தினை உரல்வாய்க்கு பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் என்று கூறும் நூல் புறநானூறு. குறள் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ எழல் என்று கூறும் நூல் புறநானூறு. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று கூறும் நூல் நற்றிணை. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று கூறும் நூல் நற்றிணை. நெருணை வந்து விருந்திற்கு மறுத்ததன் இரும்புடை பலவாள் வைத்ததன் இன்று இக்கருங்கோட்டு சீரியால் பணயம் என்று கூறும் நூல் புறநானூறு. நெருணை வந்த விருந்திற்கு மற்றுதன் இரும்புடை பலவாள் வைத்ததன் இன்று இக்கருங்கோட்டு சீரியால் பணயம். கருங்கோட்டு சீரியால் பயணம்ங்கிற வார்த்தை வந்ததுன்னா அது புறநானூறு. பலர் புகு வாயில் அடைக்க கடவுணர் வருவீர் உளரோ என்று கூறும் நூல் குறுந்தொகை. ஒரு வீட்டை இரவு நேரத்துல வீட்டை கதவு சாத்த போகும்போது அந்த காலத்துல எல்லாம் வெளியில வந்து யாராச்சும் பசியோட நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தினர் இருக்காங்களா அன்ட்டு கூப்பிடுவாங்களாம். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் இந்த மாரி மின் விளக்கெல்லாம் கிடையாது, இருள் சூழ்ந்து இருக்கும். தான் வீட்டுல வாசல்ல யாராச்சும் திண்ணையோரத்துல பசியோட வந்திருப்பாங்க, அவங்களுக்கு காதுல விழணுங்கிறதுக்காக பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ இந்த குறுந்தொகையில சொன்னதா இருக்கு. காலின் ஏழடி பின்சென்று இது புறநானூற்றுப்படை கூறக்கூடியது. காலின் ஏழடி பின் சென்று என்ன, விருந்தினர் உண்டு போனது பிறகு அவங்களோட போய் கொஞ்சம் தூரம் போய் அவங்கள வழி அனுப்பிட்டு வரோம்ல, அதை தான் சொல்றாரு புறநானூற்றுப்படையில காலின் ஏழடி பின் சென்று. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்று கூறும் நூல் அகநானூறு. கரங்கு இசை விளைவின் உறந்தை என்று கூறும் நூல் அகநானூறு. கரங்கு இசை விளைவின் உறந்தை என்று கூறும் நூல் அகநானூறு. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்கின்றார் மணவை முஸ்தபா. ஒரு மொழியில உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்கிறார் மணவை முஸ்தபா. ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாததாகும் என்று சொல்றவர் மு கு ஜெகநாதர். அதுல உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும் என்கிறார் மு கு ஜெகநாதர். ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாததாகும். உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும் என்கிறார் மு கு ஜெகநாதர். காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் என்றவர் குலோத்துங்கன். காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் என்றவர் குலோத்துங்கன். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்றவர் பாரதியார். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று சொன்னவர் பாரதியார். எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்று கூறும் நூல் புறநானூறு. எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் கூறும் நூல் புறநானூறு.
இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லல் என்று கூறும் நூல் புறம். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லன் என்று கூறும் நூல் புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனிதே தப்புன பலவே என்று கூறும் நூல் புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்று கூறும் நூல் புறநானூறு. பிறர் நோயும் தன்னோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என்று கூறும் நூல் கலித்தொகை. பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என்று கூறும் நூல் கலித்தொகை. சான்றோர்க்கு செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே என்று கூறுவது நற்றிணை. சான்றோர்க்கு செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே நற்றிணை. பிழையா நன்மொழி என்று வலிமையை நற்றிணை குறிப்பிடுகிறது. பிழையா நன்மொழி என்று வாய்மையை குறிப்பிடும் நூல் நற்றிணை. பிழையா நன்மொழி என்று வாய்மையை குறிப்பிடும் நூல் நற்றிணை. கரங்கு இசை விளைவின் உறந்தை என்று கூறும் நூல் அகநானூறு. நண்பர்களே, இன்று நாம் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து மேற்கோள் வினாக்களை பார்த்துள்ளோம். தொடர்ந்து ஒரு ஐந்து நாட்களாக ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு என தொடர்ச்சியாக போட்டுருக்கோம். அனைத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதாக இருக்கும். இதிலிருந்து வினாக்கள் வந்து நீங்க தெளிவாக எழுதுவதற்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம்.